அனைவருக்கும் வணக்கம். Good morning. ஸ்டோரியை பார்த்தீங்க இல்லையா? ஸோ இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? சரி, எத்தனை பேருக்கு வந்து எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்கணும், எத்தனை பேர் எம்ப்ளாயியே வேலை செய்யணும்னு நினைக்கிறீங்க? How many of you want to become an entrepreneur or to become an employee? சுயமாக நிற்க வேண்டியது நாலு பேருக்கு இல்லையா? ஸோ இதுக்கு வந்து நமக்கு வந்து எல்லாம் இருக்குது, எண்ணங்கள் நிறையவே இருக்குது, நல்லா சுயமாக இருக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் அடுத்தது வந்து என்ன பண்ண போகிறோம்? கையில் வந்து நீங்கள் இந்த மாதிரி ட்ரைனிங் ப்ரோக்ராம் நிறைய கண்டக்ட் பண்ணுறாங்க. So you have undergone a training, training முடிச்சாச்சு, தொழில் நமக்கு தெரியும், வேலை வந்து நாலு பேருக்கு கொடுக்கணும்னு இருக்குது, நம்ம செல்ஃப் எம்ப்ளாய்டாக இருக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் அடுத்தது வந்து என்ன தேவைப்படும் நமக்கு?
Finance.
Financial support. So financial support எல்லாருக்குமே இருக்காது. எல்லாமே வந்து எல்லாருக்குமே எல்லாமே வந்து what ever நீங்கள் லோன் வாங்கினதை வந்து நீங்கள் கண்டிப்பாக அதை வந்து திரும்பி கட்டி ஆகணும் இல்லையா? ஆனால் அரசாங்கம் மூலயமா, தமிழ்நாடு அரசு மூலயமா மைக்ரோ ஸ்மால் மீடியம் என்டர்பிரைசஸ், குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை மூலமாக நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கிரெடிட் லிங்க்டு ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ஸ் ஸ்கீமை எடுக்கும்பொழுது உங்களுக்கு என்ன கிடைக்கும்? மானியத்துடன் கூடிய கடன் உதவி கிடைக்கும். எப்படின்னா, நீங்கள் ஒரு லட்சம் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா உங்களோட விளிம்பு தொகை மார்ஜின் மணிங்கிறது வந்து ஒரு ஃபைவ் பர்சண்ட்டாக இருக்கும். இருபத்தைந்து சதவிகிதம் வந்து உங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டே சப்சிடியாக கொடுக்கும். Which means one லேக்கில் ஃபைவ் தௌசண்ட் நம்ம கட்டுறோம், டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அரசு கொடுக்குது, ஃப்ரீயாக கொடுக்குது சப்சிடி வந்து. ஏன்னா உங்களுடைய பட்டிங் ஆண்டர்ப்ரனருடைய ரெசிடுவல் பேர்டனை வந்து குறைக்கிறதுக்காக இருபத்தஞ்சி சதவீதம் வந்து மானியமாக கொடுக்குது. Which is இருபத்தஞ்சாயிரம் மானியமாக கிடைக்கும். எழுபதாயிரம் மட்டும் நீங்கள் வங்கியில் வந்து கடன் உதவி பெற்றால் போதுமானது. ஸோ உங்களோட இன்ட்ரெஸ்ட் எதுக்கு கால்குலேட் பண்ணுவாங்க? நீங்கள் வாங்குகிற எழுபது சதவீதத்துக்கு மட்டும்தான் வாங்கணும். தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து பேங்க்கில் போய் லோன் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? நீங்கள் என்ன பண்ணணும்? ஒரு லட்சத்துக்கும் நீங்கள் வட்டி மானியம் கட்ட வேண்டியிருக்கும், வட்டி கட்ட வேண்டியிருக்கும், principal along with interest. So இந்த மாதிரி வந்து தமிழ்நாடு அரசு மூலயமா இருக்கிற குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை மூலமாக ஏகப்பட்ட ஸ்கீம்ஸ் இருக்குது, நிறைய இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து ஒரு லட்சத்துலேருந்து மினிமம் உங்களுக்கு என்ன தேவையோ மினிமம்லேருந்து உங்களுக்கு அஞ்சு கோடி, நீங்கள் பத்து கோடி, எத்தனை வேணாலும் உங்களுக்கு வாங்கிக்கலாம். அதுக்கு அது அந்தந்த ஸ்கீமில் போகும்போது அதனோட மானியங்கள் வேறுபடும். ஸோ ஒரு சில இதில் வந்துட்டு ஃபஸ்ட்லேருந்து போகலாம். அன்எம்ப்ளாய்டு யூத் எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷன் ப்ரோக்ராம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் இருக்குது. அந்த இதில் வந்து உங்களுக்கு வந்து வியாபாரம் சார்ந்த தொழில், that is trading மட்டும் வந்து உங்களுக்கு பண்ணலாம். ட்ரேடிங் வந்து பதினஞ்சு லட்சம் வரைக்கும் நீங்கள் வாங்கலாம். இருபத்தைந்து சதவிகித மானியம் உங்களுக்கு வந்து என்ன கிடைக்கும்னா அதில் வந்து மூணே முக்கால் லட்சம் வரைக்கும், three point seven five lakhs வரைக்கும் உங்களுக்கு சப்சிடி கொடுக்கும். So this is only for trading activity. Tray நீங்கள் first you should understand what is trading, what is service, what is manufacturing. மூணு வகையாக பிரிக்கலாம் கிளாசிஃபிகேஷனை வந்து மூணு வகை. வியாபாரம் சார்ந்த தொழில் அப்படின்னா என்னென்னா, ஒரு கடைக்கு போகிறீங்க, ஒரு ட்ரெஸ்ஸை வாங்குறீங்க, அப்படியே போட்டுக்கிறீங்க. ஸோ அதில் என்ன ஏதாவது வேல்யூ அடிஷன் இருக்கா? கிடையாது. அதில் வந்து நீங்கள் காசு கொடுக்குறீங்க, அவங்க உங்களுக்கு உங்களுக்கு மெட்டீரியல் கொடுக்குறாங்க, வாங்கி போட்டுக்கிறோம். So that is buying and selling, there is no value addition involved. அப்படியே வாங்குகிறோம். ஸோ அது ட்ரேடிங். இல்லை அதே ட்ரெஸ்ஸை வந்து ஒரு கடையில் வாங்குகிறோம், அதை போயிட்டு உங்களோட சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஃபிட் பண்ணிக்கிறீங்க, தச்சுக்கிறீங்க. So what is he doing? Some service to you. அதே வந்து மெட்டீரியலாக வாங்குறீங்க, உங்களுக்கு சல்வாராக போய் தைக்கிறீங்க. தைச்சும்போது என்ன ஆகுது? நீங்கள் ரா மெட்டீரியலை வந்து which is converted into a valuable product when it comes out. வரும்போது ஒரு ப்ளவுஸாவோ இல்லை சுடிதாராவோ ஏதோ ஒரு மெட்டீரியல் உங்களுக்கு கிடைக்குது. ஸோ அது வந்து raw material converted into useful ப்ராடக்ட்னும் போது உற்பத்தி சார்ந்த தொழில். ஸோ அந்த அன்எம்ப்ளாய்டு யூத் எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷனில் வந்து உங்களுக்கு ட்ரேடிங் ஆக்டிவிட்டிக்கு பதினஞ்சு லட்சம் வரைக்கும் கொடுக்கலாம். அடுத்து ஒரு central government scheme, Prime Minister Employment Generation ப்ரோக்ராம்னு சொல்லிட்டு பிரதம மந்திரியின் வேலைவாய்ப்பு உருவாக்கம் திட்டம். அதில் வந்து சர்வீஸ் ஆக்டிவிட்டிக்கு இருபது லட்சம் வரையிலும், உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு வந்து ஃபிஃப்டி லேக்ஸ் வரைக்கும் உங்களுக்கு இருபத்தஞ்சு சதவீத மானியத்தோடு உங்களுக்கு கொடுக்குறாங்க. இதே தொழிலை வந்து நீங்கள் கிராமத்தில் ஆரம்பிச்சிங்கன்னா, so when you start this loan in a rural area, you get thirty five percent subsidy. So imagine the quantum of subsidy you get. நீங்கள் வந்து இந்த மாதிரி போகும்பொழுது, கவர்மெண்ட் எம்எஸ்எம்இ மூலயமா போகும்போது ஒரு ரூரல் ஏரியாவில் ஒரு வந்து ஒரு தொழில் ஆரம்பிச்சிங்கன்னா அந்த இடத்துல முப்பத்தஞ்சு பர்சன்ட் வந்து உங்களுக்கு வந்து, ஏன்னா நம்ம உமன் இங்கே விமனாக இருக்கிறதுனால you all come under a special category. So whatever the community be, அது பிரச்சனை கிடையாது. முப்பத்தஞ்சு பர்சன்ட் வந்து ஸ்பெஷல் கேட்டகரியில் வர்றவங்களுக்கு ரூரல் ஏரியாவில் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு அதுக்கு மானியம் கிடைக்கும். அது இல்லாமல் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சப்சிடி வந்து when it use when you start industry, இதில் வந்து அர்பன் ஏரியாவில் ஸ்டா நகர்ப்புறங்களில் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அதுக்கு இருபத்தஞ்சு சதவீதம் உங்களுக்கு மானியம் கிடைக்கும். அடுத்தது வந்து நீட்ஸ்ன்ற ஒரு திட்டம், New Entrepreneur cum Enterprises Development ஸ்கீம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. புதிய தொழில் முனைவோர் தொழில் நிறுவன மேம்பாட்டு திட்டம். இதில் அஞ்சு கோடி வரைக்கும் எழுபத்தைந்து சதவிகிதம் மானியத்தோட உங்களுக்கு, சாரி இருபத்தஞ்சு சதவீத மானியம், எழுபத்தஞ்சு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு சப்சிடியோட கூடிய உங்களுக்கு கடன் உதவி கிடைக்கும். இதில் வந்து மேனுஃபேக்சரிங் செக்டாராக இருக்கலாம், இல்லை சர்வீஸ் செக்டராக இருக்கலாம். ரெண்டு செக்டாருக்கும் வந்து ஃபைவ் க்ரோர்ஸ் வரைக்கும் ப்ராஜெக்ட் காஸ்ட்டுக்கு செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வந்து சப்சிடியோட கிடைக்கும். இதில் ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, நீங்கள் கட்டுற வட்டி மானியத்தில் வட்டியில் வந்து மூணு பர்சன்ட் வந்து கவர்மெண்ட்டே உங்களுக்கு திரும்ப கொடுத்துருது. ஸோ பத்து பர்சன்ட் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் கட்டுறீங்க அப்படின்னா த்ரீ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் வந்து உங்களுக்கு நாங்கள் அரசாங்கமே வந்து கொடுத்துரும். அது எப்படி கொடுக்கும்னா உங்களுடைய பேமெண்ட் ரீபேமெண்ட் வந்து ப்ராம்ப்டாக இருந்து ரெகுலராக பண்ணும் பொழுது you get three percent interest subsidy. So imagine the quantum of subsidy you get for five crores எடுக்கிறீங்க இல்லை ஒன் க்ரோர் எடுக்கிறீங்கன்னா அறுபத்தஞ்சு லட்சம் வரைக்கும் சப்சிடியும் கிடச்சிட்டு அந்த எழுபது சதவீதத்துக்கான மானியத்தில் வந்து மூணு பர்சன்ட்டும் வந்து உங்களுக்கு திரும்பவும் கிடைக்கும். ஸோ இது வந்து நீட்ஸுங்கிற திட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது வந்து இன்னும் ஒரு ஸ்கீம் இருக்குது, அண்ணல் அம்பேத்கர் பிஸ்னஸ் சாம்பியன் ஸ்கீம்னு சொல்லிட்டு. இது வந்து exclusively for the S C S T entrepreneurs. So S C S T ஆண்டர்ப்ரனராக இருந்தாக்கா அவங்களுக்கு வந்து அண்ணல் அம்பேத்கர் பிஸ்னஸ் சாம்பியன் ஸ்கீம் மூலமா நீங்கள் போனீங்கன்னா முப்பத்தஞ்சு பர்சன்ட் வந்து உங்களுக்கு முப்பத்தஞ்சு பர்சன்ட் வந்து உங்களுக்கு மானியமாக கிடைக்கும். ஸோ கம்யூனிட்டியில் எஸ்சி எஸ்டியாக இருந்தால் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட். ஸோ ஒரு லட்சத்துக்கு வந்து உங்களுக்கு முப்பத்தஞ்சாயிரம் வந்து அரசாங்கம் ஃப்ரீயாக கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் நீட்ஸில் சொன்ன மாதிரி மூணு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் சப்சிடி கொடுக்குறோன்னு சொன்னோம் இல்லையா, இந்த இதில் வந்து அப்படியே டபுள் ஆறு பர்சன்ட் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் சப்சிடி கிடைக்கும். ஸோ பத்து பர்சன்ட் நம்ம கட்டுறோன்னா ஆறு சதவிகிதம் வந்து கவர்மெண்ட்லேருந்து கொடுத்துருவாங்க. நாலு பர்சன்ட் தான் நீங்கள் வந்து திரும்ப கட்டுற மாதிரி ஒரு வட்டி வந்து திரும்பி கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இதுவுமே வந்து ரெகுலர் ரீபேமெண்ட்டாக இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து இந்த பெனிஃபிட்டையும் நீங்கள் என்ஜாய் பண்ணிக்கலாம். This is particularly for the S C S T entrepreneurs, Annal Ambedkar business champion scheme. அது இல்லாமல் ஸ்பெஷல் ட்ரேடுன்னு சொல்லிட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் செக்டர்ஸை வந்து கவர்மெண்ட் கிளாஸிஃபை பண்ணி கலைஞர் கைவினை திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வராங்க. கலைஞர் கைவினை திட்டத்தில் வந்து ஒரு இருபத்தேழு ட்ரே ட்ரேடிங் இருக்குது, டெய்லரிங் இருக்குது, ஹேர் ட்ரெஸ்ஸிங் இருக்குது, ஸோ ஸ்கல்ப்சரு, மாலை, garland making, bead making, toy making, fishnet making. So there are very varieties of இது வந்து அதில் வந்து மூணு லட்சம் வரைக்கும் இரு ஐம்பதாயிரம் வந்து மானியத்தோட உங்களுக்கு வந்து அதில் வந்து த்ரீ லேக்ஸ் தான். It's a very small loan. But இதில் என்னென்னா number of persons who have availed loan வந்து நிறைய. ஸோ ஸ்மால் லோன்ஸில் வந்து நிறைய பேருக்கு பெனிஃபிட் ஆகிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கலைஞர் கைவினை திட்டம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீமை வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது விமனுக்காகவே வந்து புதுசாக இப்போ ஒரு லாஸ்ட் மந்த்து தான் வந்து நமக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க ட்வீஸ்ன்னு சொல்லிட்டு, தமிழ்நாடு விமன் எம்பவர்மெண்ட் ஸ்கீம்னு சொல்லிட்டு, விமன் எம்பவர்மெண்ட் என்டர்பிரினர் ஸ்கீம் சொல்லிட்டு வெறும் விமன் என்டர்பிரினருக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு திட்டம். பத்து லட்சம் உங்களுக்கு வந்து பத்து லட்சம் வரைக்கும் லோன் அவைல் பண்ணிக்கலாம். டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வந்து உங்களுக்கு சப்சிடியாக வந்து maximum two two point five lakhs வந்து கிடைக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா specially for the women entrepreneur, exclusively for women entrepreneur. இப்போ ரீசெண்டாக இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இன்ட்ரடியூஸ் பண்ண ஒரு மாதத்துக்குள்ளாரே அரவுண்டு செவன் ஹண்ட்ரட் அப்ளிகேஷன்ஸ் வந்து received by Chennai district alone.
சரிங்களா? ஸோ இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் வந்து கிடைக்கும். ஏன்னா பார்லருக்குன்னு போகும்போது பெரிய அளவில் வந்து நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. பண்ணலாம். எப்போன்னா இந்த மாதிரி ஃபைனலாக வந்து நீங்கள் கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இம்ப்ரூவ் பண்ணி வரும்பொழுது you can go for a பெரிய பார்லருக்கு நீங்கள் பண்ணலாம். ஏன்னா அதில் வந்து இன்டீரியர் முக்கியமாக இருக்கும், உங்களுக்கு அதற்கான எக்யூப்மெண்ட் காஸ்ட்லியாக இருக்கும். ஸோ சில இதில் வந்து டேர்ம் கம்பைன்ட் வித் பார்லராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பெரிய பெரிய மெஷின்ஸ் வாங்கும் பொழுது you can go for a bigger loan. But இந்த வந்து dream high, that is okay. But இன்னும் டு ஸ்டார்ட் வித் வந்து for the budding entrepreneur, but I suggest இந்த ஸ்மால் லோன்ஸை எடுத்துக்கலாம். ஏன்னா எடுத்த உடனே நீங்கள் அகல காலை வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா உங்களால் ரீபேமெண்ட் வந்து டிஃபிகல்ட்டிஸ் வரும். ஏன்னா எடுத்த உடனே வந்து உங்களோட டெய்லரை விட்டுட்டு நீங்கள் அடுத்த டெய்லர்கிட்ட போக மாட்டீங்க, சரிங்களா? அப்போ வந்து என்ன ஆகும், உங்களோடது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் you need to prove yourself to come up. So ஜ எடுத்த உடனே ஆரம்ப காலத்திலேயே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்குமானா கிடைக்காது. You need to suffer a lot, you need to slog like anything. Your hard work is a major இதில் வந்து ரோல் ப்ளே பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா அந்த மாதிரி தான் வந்து ஒரு ஒரு கஸ்டமரையாக நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணி நீங்கள் கஸ்டமரை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த நம்பர்ஸை வந்து கூட்ட வேண்டி வரும். ஸோ இதெல்லாம் நான் சொல்லுறது வந்து செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கான ஒரு ஸ்கீம்ஸ். இது மட்டும்தான் இருக்கா அப்படின்னா இதை தவிர நிறைய gap
Excuse me ma'am ma'am இதுக்கு ஏஜ் லிமிட் இருக்கா?
எல்லாத்துக்குமே ஏஜ் லிமிட் இருக்குது. என்னன்னா பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கணும். ஒரு சில ஸ்கீமில் வந்து இருபத்தி நீட்ஸுங்கிற திட்டத்தில் இருபத் இருபத்தோரு வயசுக்கு மேலே இருக்கணும். ஐம்பது ச ஐம்பத்தைந்து வயசு வரைக்கும் உங்களுக்கு வந்து அப்பர் ஏஜ் லிமிட் இருக்குது. மினிமம் ஏஜ் ரிக்குவயர்மெண்ட் வந்து it is eighteen. Educational குவாலிஃபிகேஷன்ஸும் இருக்குது. பட் you should take ஒரு சின்ன பாயிண்ட்டை மட்டும் எடுத்துக்கணும். Whatever you want to start, என்னவாவது ஒரு சின்ன என்டர்பிரைஸஸ் செட்டப் பண்ணாலும் கவர்மெண்ட்டில் வந்து ஏதோ ஒரு சப்சிடி இருக்குது. Whether be it a trading industry or a service industry or a manufacturing sector, there is a scheme. So wherein வந்து you can apply through ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். எல்லாருமே வந்து கண்டிப்பாக அறுபது வயசுக்கு மேலே யாரும் இங்கே இருக்கிற மாதிரி தெரியல. ஐம்பத்தைந்து வயசுக்குள்ளார இருக்கீங்க. இருபத்தி ஒரு வயசுக்கு மேலே இருக்கலாம், பதினெட்டு வயசுக்குள்ளே இருக்கலாம், அறுபது வயசுக்கு மேலே இருந்தாலும் கவலை கிடையாது. ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருந்தாலும் பிரைம் மினிஸ்டர் எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷன் ஸ்கீமில் வந்து age is not a criteria, only minimum age limit is prescribed. பதினெட்டு வயசுக்கு மேலேன்னு சொல்லியிருக்காங்க. Upper age limit is not prescribed. அதனால் வந்து ஸோ என்னால் முடியலன்னா, நான் எனக்கு அந்த வயசு மீறி போச்சுன்னா, ஸோ என்னோட எனக்கு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நான் அடுத்தது என்ன பண்ணலாம், என்னை சார்ந்தவங்களுக்கு நான் எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் மேட்டருங்க. So what is your concern is there is an agency called டிஐசின்னு ஒரு ஆஃபீஸ் இருக்குது. மீனிங் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் அந்தந்த ஹெட் குவார்ட்டர்ஸில் வந்து டிக்குங்கிற ஆஃபீஸ் இருக்குது. டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரி சென்டர்னு சொல்லிட்டு இருக்குது. அந்த டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரி சென்டர் வந்து ஏன்னா வேறு எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து அந்தந்த ஹெட் குவார்ட்டர்ஸில் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு வந்து எல்லாருக்குமே இந்த ஸ்கீம் இருக்குது. ஸோ எங்களோட ஹெட் ஆஃபீஸ் வந்து கிண்டியில் இருக்குது. என்னுடைய ஆஃபீஸ் வந்து ரீஜனல் ஜாயிண்ட் டைரக்டர் ஆஃபீஸ் வந்து it is in Guindy Thiruvika industrial எஸ்டேட்டில் இருக்குது. ஸோ எல்லா இடத்துலையுமே நீங்கள் அப்ளை பண்ணலாம். பட் கேரி ஓவர் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போகிறது, the take away from this conference என்ன இருக்கணும்னா, so there is an agency wherein we can apply for a loan. So you get subsidy. உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஒரு சப்சிடி கொடுக்குறாங்க. ஏதோ ஒரு சப்போர்ட் வந்து எனக்கு இருக்குது. ஸோ என்னால் வந்து நான் ஃபுல்லாக இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ பேங்க்கில் போயிட்டு பத்து லட்சம் வரைக்கும் கொலாட்ரல் செக்யூரிட்டி கேட்க வேண்டாம் அப்படிங்கிறது ஆர்பிஐயோட நார்ம்ஸு. ஸோ எனக்கு டென் லேக்ஸுக்கு நான் போகும்பொழுது எனக்கு வந்து கொலாட்ரல் கொடுக்க வேண்டியதில்லை.
Ma'am, excuse me, ma'am.
அஞ்சு பர்சன்ட்டுக்கான இன்ட்ரெஸ்ட்டை வந்து அஞ்சு பர்சன்ட்டுக்கான மார்ஜின் மணியை மட்டும் நான் கான்ட்ரிபியூட் பண்ணினேன்னா இருபத்தஞ்சு சதவீதம் எனக்கு கவர்மெண்ட் கொடுத்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறது what a big relief to the individual who is going to start. ஒரு ஒரு ஸ்க்ராட்சிலேருந்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு ரிலீஃபாக இருக்கும். ஏன்னா நீங்கள் உள்ளே வந்துட்டால் போதும், ரைட் ஃப்ரம் the beginning ஸ்க்ராட்சிலேருந்து வந்து ஹேண்ட் ஹோல்டிங் சப்போர்ட் கொடுத்து கடைசி வரைக்கும் உங்களை கொண்டு போய் till you start the industry வந்து நம்ம வந்து உங்களுக்கு வந்து சப்போர்ட் வந்து கொடுக்குறோம். ஸோ அதுக்கு ஒரு ஏஜென்சி இருக்குது, நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்றது. ஏன்னா நிறைய டவுட்ஸ் வரும், கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் டவுட்ஸ் வரும். ஸோ அது வந்து எல்லாத்துக்குமே வந்து there is an agency. உங்களுக்கு வந்து யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க. அடுத்து இன்னும் ஒன்று என்னென்னா, நிறைய பேரை வந்து ஆஃபீஸஸை மட்டும் நம்புறது கிடையாது, ஆஃபீஸை நம்புறது கிடையாது. ஏன்னா there is formality, இதை பார்க்கணும் அதை பார்க்கணும்னு சொல்லுவாங்க. Nothing of that sort. When you come to our office you will receive, கரெக்டாக உங்களை ரிசீவ் பண்ணி உங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கறதுக்கு வந்து our office is always ready. So you need not trust the என்ன சொல்கிறது தேர்ட் பர்சனை நம்பியோ யாருக்கோ காசை கொடுத்துட்டு, ஏன்னா என்ன எல்லாருக்குமே நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல காசை கொடுத்துட்டு ஏமாந்துட்டீங்கன்னா என்ன ஆகும்னு சொன்னால் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஹிச், யாரையாவது ஒருத்தர் நம்புறது.
Ma'am, excuse me.
ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய இடத்துல ஃபெயிலியர் ஆகிறது என்னென்னா ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை வந்து ப்ரிப்பேர் பண்ண தெரியறது கிடையாது. என்ன பண்ணணும் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்னா, what is a project report, what is the name of the enterprise, என்ன பண்ண போகிறீங்க, where are you going to start, என்ன ஆக்டிவிட்டி பண்ண போகிறீங்க, அந்த ஆக்டிவிட்டிக்கு எனக்கு என்ன மெட்டீரியல் தேவைப்படும், இல்லை என்ன மெஷின்ஸ் தேவைப்படும், என்ன எக்யூப்மெண்ட் தேவைப்படும், what is the working capital you need, so total cost of the project என்ன, அந்த காஸ்ட் ஆஃப் the ப்ராஜெக்ட்லாம் what is the expenses you have and what is the ப்ரா எக்ஸ்பென்சஸ்னால் என்ன இருக்கும். ஒரு கடையை வாடகைக்கு எடுக்கிறோம், அடுத்தது ரா மெட்டீரியல் வாங்க போகிறோம், அடுத்து அவங்களுக்கு சேலரி கொடுக்க போகிறோம், ஒரு இபி பில்லு கட்ட போகிறோம், ஃபோன் பில் கட்ட போகிறோம், etcetera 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 will come as an expenditure. So வீட்டு கணக்கு மாதிரி தான். அடுத்து what is your income. இதில் வந்து நான் ஒரு நாளைக்கு பத்து பே பேஷண்ட் பத்து பேர் கஸ்டமர்ஸ் வருவாங்க. அதுக்கடுத்து ஒரு மாதத்துக்கு எவ்வளோ வருவாங்க, ஸோ ஒரு ஒருத்தருக்கும் எவ்வளோ சார்ஜ் வந்து நம்ம பண்ண போகிறோம், ஸோ அப்ராக்சிமேட் இன்கம் எவ்வளோ வருது, so what is the income minus expenses, that அது will be your profit.
இல்ல இல்ல நான் இவ்வளவு நிறைய நம்ம வெரைட்டி வச்சிருக்கேன்.
அந்த ப்ராஃபிட் அப்படியே விட போகிறோமா, அந்த ப்ராஃபிட்லேருந்து we need to repay to the bank. அந்த பேங்க்குக்கு கட்டின போக போ மீதி தான் உங்களுடைய net profit. This is the project, very simple format. இதுக்கு போய் என்ன பண்ணுவீங்க, நீங்கள் வந்து யாராவது புரோக்கரை பிடிச்சிக்கிட்டு எங்கேயாவது போவீங்க, அங்கே you pay something. இந்த இடத்துல அங்கங்கே அனாவசியமாக பே பண்ணிட்டு End of the டே வந்து நீங்கள் பேங்க் லோனை கட்டும்போது என்ன ஆகும்னா, நமக்குள்ள ஒரு இது, நான் இங்கெல்லாம் பண்ணிட்டேனே, எனக்கு வந்து என்னால் முடியாது. ஏன்னா ஒரு கிரன்ச் வரும் நமக்கு. ஸோ அதை கட்டுறதுக்கான கஷ்டங்கள் வரும். ஸோ அந்த டைமில் you don't repay to the bank. When you re don't repay to the bank என்னன்னா, அடுத்தது வந்து இதே அரசாங்கத்து மூலயமா வர சப்சிடி கொடுக்குற லோன் வரும்பொழுது உனக்கு நீங்கள் பின்னாடி வரவங்களுக்கு வழி விட மாட்டேன்றீங்க. ஏற்கனவே இந்த இதில் லோனை கொடுத்து இவங்க ஒழுங்காக கட்டலை, நான் why should I give to the other person அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம கட்டி நம்ம ஒரு மாவட்ட தொழில் மையத்தின் மூலமாக நீங்கள் வெளியில் போகிறீங்க அப்படின்னா, so you should be an example to the people who come behind you. ஏன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல பாத்தை செட் பண்ணி கொடுத்தீங்கன்னா தான் அடுத்து வர்றவங்களும் வந்து நம்மக்கிட்ட அடுத்தவங்க அவங்களும் பண்ணுவாங்க. ஏன்னா நீங்கள் உங்களால் வந்து நீங்கள் ஒரு வேலையை நீங்கள் செல்ஃப் எம்ப்ளாய்டு ஆகுறீங்க, you give employment to four or five people. So நாலஞ்சு குடும்பத்துக்கு வந்து நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கீங்க. சச் அ நோபல் இது நம்ம வந்து we are doing it. அதில் வந்து நம்ம வந்து ஒரு ஒரு பிளாக் மார்க்கை வந்து பண்ணக்கூடாது. ஸோ what ever என்னைக்கு எந்த லோன் வாங்கினாலும் நம்ம திரும்பி கட்டணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு நீங்கள் வந்து லோனை வாங்கினீங்கன்னா டெஃபினட்டாக you'll be a successful ஆண்டர்பிரினர்ஸாக வர முடியும், கண்டிப்பாக வர முடியும். We have various schemes இருக்குது. ஒரு ஒரு ஸ்கீமுக்கு ஒரு ஒரு ரூல் இருக்குது, ஒரு ஒரு கைட்லைன் இருக்குது. ஒரு ஒருத்துக்கும் ஒரு ஒன்றுத்தில் அஞ்சு பர்சன்ட் மார்ஜின் மணி இருக்கும். ஒரு பர்டிகுலர் செட் ஆஃப் பீப்புளுக்கு பத்து பர்சன்ட்டாக இருக்கலாம். ஒரு இதுக்கு ஏஜ் தேவைப்படும், ஒரு இதுக்கு வந்து மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் கிடையாது. ஒரு கண்டிஷன் இன்கம் க்ரைட்டீரியா இருக்குது, இன்னொன்றுல இன்கம் க்ரைட்டீரியா வேணும். நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு ஆக்டிவிட்டி என்னங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஆக்டிவிட்டிக்கு நம்ம என்ன பண்ணலாம், அந்த ஆக்டிவிட்டிக்கு என்ன பண்ண முடியும். ஸோ அந்த அந்த பர்டிகுலர் ஆஃபீஸை போகலாம். ஏன்னா எங்களோட வெப்சைட் அட்ரஸ் வந்து M S M E online dot T N dot G O V dot in, M S M E online dot T N dot G O V dot in. இதில் வந்து எல்லாமே ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் தான், நத்திங் is manual application கிடையாது. You need to apply online. ஆன்லைனில் அப்ளிகேஷன் போட்ட உடனே நாங்கள் வந்து டிபெண்டிங் ஆன் the இது வந்து number of size of the batch வந்து உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன்ஸ் வந்து will be placing it before the task force committee. ஒரு இன்டர்வியூ வச்சுட்டு வயபிளான ப்ராஜெக்டாக இருந்தால் கமிட்டி மெம்பர்ஸ் வந்து if they are convinced with the project report and project and the way you answer to the committee வந்து your application will be selected and it will be recommended to the bank. It is up உங்களை நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறது பேங்க்கோ இல்லை நாங்கள் சொல்கிற பேங்க்குக்கோ உங்களுக்கு அனுப்பிட்டு பேங்க்லேருந்து ஒரு லை உங்களுக்கு வந்து ஒரு சாங்ஷன் வாங்கி கொடுத்த பின்னாடி நாங்கள் வந்து ட்ரைனிங் ப்ரோக்ராம் ஒன்று, மேனேஜரியல் ட்ரைனிங் ஒன்று உங்களுக்கு அனுப்புவோம். It is an online training தான். ஸோ ஆன்லைன் ட்ரைனிங் முடிஞ்ச பின்னாடி வந்து சில ஸ்கீமுக்கு வந்து அப்ஃப்ரண்ட்டாக சப்சிடி இருக்கும், சில ஸ்கீமுக்கு வந்து பேக் ஹண்டடாக சப்சிடி இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து it depends and differs from scheme to scheme. So அதனால் வந்து let me not confuse you with the lot of information. So you should just think there is one agency which can help my project. எனக்கு என்ன பண்ணி கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு டேக் அவே மட்டும் எடுத்துகிட்டு போங்க. ஸோ அதர் இது வந்துட்டு உங்களுக்கு ஆன்லைன்லேயும் இருக்குது. You can also come to our office or to the district கன்சர்னுக்கு வந்தீங்கன்னாக்கா இது அல்லாமல் வந்து we have நிறைய டிஃப்ரெண்ட் ஸ்கீம்ஸ் இருக்குது. கேபிட்டல் சப்சிடின்னு இருக்குது, பேரோல் சப்சிடின்னு இருக்குது, பவருக்குன்னு ஒரு சப்சிடி இருக்குது, எனர்ஜிக்குன்னு சப்சிடிஸ் இருக்குது. There lot of schemes. It is அதான் M S M E online dot T N dot G O V dot இன்ல போனீங்கன்னா அஞ்சு ஸ்கீம் வரும் உங்களுக்கு. அந்த ஸ்கீமை சூஸ் பண்ணிவிட்டு அது கேட்குற, ஏன்னா கேட்குற கேள்வி என்னென்னா அந்த ஆன்லைனில் வர்றது வந்து உங்களோட டீட்டெயில் தான். இட் உங்களோட பக்கத்து வீட்டுக்கார டீட்டெயிலை பற்றி கேட்காது. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் நாலு பேர் வந்து சந்தேகம் வரலாம். ஆனால் மொத்தமாகவே வந்து you should not depend on others. ஏன்னா இப்போ தான் பார்த்தீங்க தனியாக இண்டிபெண்ட்டாக இருக்கணுன்றதை நீங்கள் பார்த்தீங்க. ஸோ இண்டிபெண்ட்டாக வந்து நீங்கள் கற்றுக்கோங்க. See, you need to fall down, dust yourself off, then start running. கீழே விழலாம், சரிங்களா? அடுத்தது வந்து நீங்கள் கிளம்பி போகணும், புரியுங்களா? சார் விழுந்துட்டோன்னு சொல்லிட்டு உட்காந்துட முடியாது. So you need to dust yourself off and start running. So ஓடினா தான் முடியும். உட்காந்த இடத்துலேருந்து எதுவுமே கிடைக்காது. ஏன்னா அடுத்து அடுத்து what is நெக்ஸ்ட்டுங்கிறத தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா வீட்டில் நம்ம பிளான் பண்ணுறோம், இன்றைக்கி என்ன வேணும், நாளைக்கு என்ன வேணும், நாளைக்கு பிள்ளைங்களுக்கு என்ன கொடுக்க போகிறோம், நம்ம என்ன பண்ண போகிறோம். So we plan. It is the same way of planning தான். மேபி the உங்களுக்கு வந்து மானிட்டரி வைஸ் வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகலாமே தவிர planning is a planning. So அது வந்து கற்றுக்கோங்க. கரெக்டான தொழில் பண்ணுங்க, கரெக்டான ஒரு லீகல்லி என்ன பண்ணணுமோ அதை பாருங்க. ஸோ அதுதான் நமக்கு முக்கியம். நம்ம கான்ஷியஸ்க்கு என்ன பண்ணுறோன்றத கரெக்டாக பண்ணுங்க. So that will take you to the உங்கள் சக்ஸஸிங் வந்து ஒரு அந்த பாத்துக்கு வந்து கண்டிப்பாக கொண்டு போகும்.
Thank you so much ma'am, thank you so much.
Thank you ma'am, that was so informative.
இந்த நிறைய இன்ஃபர்மேட்டிவ் விஷயங்கள் எல்லாமே மேம் நம்மளுக்கு ஷ- நம்மளுக்காக ஷேர் பண்ணியிருக்காங்க நம்ம my beauty club மெம்பர்ஸுக்காக. So thank you so much for your valuable time ma'am, thank you sir.
இவ்வளோ நேரம் இந்த டைம் எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணது ரொம்ப நன்றி மேடம்.